திராவிடர்களும் வந்தவர்கள்? ஸ்காட்லாந்திலிருந்து இந்தியாவுக்கு வந்த கால்டுவெல் தென் தமிழகத்தில் மதமாற்ற முயற்சியில் ஈடுபட்டதையும் நாடார்களோடு அவருக்கு ஏற்பட்ட மோதல்களையும் பார்த்தோம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை கால்டுவெல் எழுதினார் என்பதையும் பார்த்தோம். கால்டுவெல் தன்னுடைய புத்தகத்தில் தென்னிந்திய மொழிகள் வட இந்திய மொழிகளிலிருந்து மாறுபட்டன என்று விளக்கினார். சம்ஸ்கிருதத்தின் துணை இல்லாமல் தமிழ் தனித்து இயங்க முடியும் என்றார். கால்டுவெல்லின் ஒப்பிலக்கணம் திராவிட இயக்கத்தவரால் பிரமாணமாகப் போற்றப்படுகிறது. ஆனால் மொழி ஆய்வு செய்ய முற்பட்ட கால்டுவெல் அதை இன ஆய்வாக மாற்றிவிட்டார். இது அறிவியல் நெறிகளுக்கு புறம்பானது என்பது வெகு ஜனங்களால் உணரப்படவில்லை. தவிர தமிழ் மொழியின் வளர்ச்சியில் கிறிஸ்தவ பாதிரிமார்களுக்கு ஈடுபாடு இருந்தது என்ற கருத்து இங்கே பரவலாக்கப்பட்டுள்ளது. இது முழு உண்மையில்லை. தமிழ் என்ற அருமருந்தைப் பற்றி தகவல் சொன்னவர் கால்டுவெல், அதை தயாரித்தவர் ஈ வே ரா, தாளிப்பு செய்தவர் அண்ணாதுரை, பதப்படுத்தியவர் கருணாநிதி, பரிமாறியவர் கனிமொழி என்பது போலத்தான் தமிழ்நாட்டு பாட நூல்களிலும் ஊடகங்களிலும் சமீப காலம் வரை சொல்லப்பட்டு வந்தது. வெளிநாட்டிலிருந்து வந்த கிறிஸ்தவர்களில் பெரும்பாலானவருக்கு பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற இல்லை. இருந்திருந்தால் அச்சகம் வைத்துக் கொள்ளும் உரிமையை இந்தியர்களுக்குத் தராமல் இருநூறு ஆண்டுகள் இழுத்தடித்திருக்க மாட்டார்கள். இந்தியர்களும் அச்சகம் வைத்துக் கொள்ளலாம் என்ற அனுமதி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து லதான் தரப்பட்டது. அதுவரை கிழக்கிந்தியக் கம்பெனியின் உத்திரவின்படி கிறிஸ்தவ சமயத்தை பிரச்சாரம் செய்யும் வெளியீடுகள் தமிழ் அகராதிகள், இலக்கண நூல்கள் மட்டுமே அச்சிடப்பட்டன. அச்சடிக்கும் உரிமையை இந்தியர்களுக்குக் கொடுத்திருந்தால் அழிந்து போன பல தமிழ் நூல்களை காப்பாற்றியிருக்கலாம் என்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். இன்னொரு விஷயம். கால்டுவெல்லின் புகழ்பாடும் திராவிட இயக்கத்தவர்கள் அவருக்கு முன்னோடியான எல்லீஸைப் பற்றி மூச்சு விடுவதில்லை. கால்டுவெல்லுக்கு முன்பே பிரான்சிஸ் ஒயிட் எல்லீஸ் என்ற கலெக்டர் மொழி ஆராய்ச்சி செய்து தென்னிந்திய மொழிகள் தம்முள் ஒற்றுமையுடையன என்று எழுதினார். இவர் தமிழ் மீது இருந்த தோழமையால் தன்னை எல்லீசன் என்று அழைத்துக் கொண்டார். திருவள்ளுவர் உருவம் பொறித்த நாணயங்களை வெளியிட்டார். ஹிந்து பஞ்சாங்கத்தில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் பெயர்களை தாங்கிய இருபத்தேழு கிணறுகளை வெட்டினார். ஆனால் ஹிந்து சமயத்தின் மீது பரிவு கொண்டிருந்தார் என்ற காரணத்தால் இவரை இருட்டடிப்பு செய்துவிட்டார்கள். கால்டுவெல் திராவிட இயக்கங்கள் உறவில் வெளிச்சத்துக்கு வராத விவகாரம் ஒன்று உண்டு. அவருடைய ஆராய்ச்சி முடிவுகளில் ஒன்றை திராவிடத்தார் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். அவர் திராவிடர்களும் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர்கள் என்றார். ஆரியர்களும் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், திராவிடர்களும் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் என்று அறிவித்துவிட்டால் இந்த மண்ணின் மீது யாரும் உரிமை கொண்டாட முடியாது. ஆங்கிலேயர்களின் ஆக்கிரமிப்பை நியாயப்படுத்தி விடலாம் என்பது கால்டுவெல்லின் கணக்கு. ஆரியர்கள் வந்தார்கள், அவர்களுக்கு முன்னர் திராவிடர்கள் வந்தார்கள் என்ற வாதத்தை படிக்கும்போது பாரதியார் சொன்ன பதில்தான் நினைவுக்கு வருகிறது. அன்பர்களே, ஆரியர்களுக்கு முன்னால் திராவிடர்கள், அவர்களுக்கு முன்னால் ஆதிதிராவிடர்கள். அதற்கு முன் இருந்து மிருகங்கள், ஜீவராசிகள். அவை வாழ்ந்த இடத்தை வெட்டித் திருத்தி, வீடு கட்டி, பயிர் செய்து நாம் வாழ்கின்றோம். அவை உரிமை கொண்டாடினால் நாம் அனைவரும் அவற்றிடம் விட்டுவிட்டு போக வேண்டியதுதான் என்று சொல்லிச் சிரித்தார் பாரதியார்.
வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுடைய நோக்கம் தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதுதான். தமிழ்ப்பற்று என்பது இரண்டாம் பட்சம்தான் என்கிற புரிதல் இங்கே ஏற்பட வேண்டும். அந்த மாதிரி பாதிரிமார்களின் நடவடிக்கைகள் இந்தியாவின் தேசிய நலனுக்கு எதிரிடையானது என்பதை பலர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதில் முக்கியமானவர் பண்டிதர் நேரு. பிரதமர் நேரு அரசுப் பயணமாக ஸ்வீடன் நாட்டுக்கு சென்றார். ஸ்வீடன் நாட்டு அரசர் நேருவுக்கு விருந்தளித்தார். ஸ்வீடனைச் சேர்ந்த பாதிரிமார்கள் முன்னூறு பேர் இந்தியாவில் இருக்கின்றனர். இந்திய அரசின் விதிமுறைகள் அவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கின்றன என்று நேருவிடம் அரசர் தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து ஆயிரம் துறவிகள் அனுப்பி வைத்தால் ஸ்வீடன் ஏற்றுக்கொள்ளுமா என்று கேட்டார் நேரு. அரசர் பதில் பேசவில்லை. நேருவுக்கு தேசபக்தி அதிகம். ஆனால் ஹிந்து சமயத்தில் பற்றும் இல்லை, பயிற்சியும் இல்லை. மேற்கத்திய கலாச்சாரமும் பொருளாதாரக் கொள்கைகளும்தான் அவரை வழி நடத்தின. அவருக்கே அந்நிய பாதிரிமார்களின் போக்கு அதிகமாகத் தோன்றியிருக்கிறது. ஆரிய திராவிட இனவாதத்திற்காக பாதிரிமார்கள் செய்துள்ள முதலீடு மிகப் பெரியது.